பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
modi நேற்றைக்கு அம்பானி அதானியை பஸ்ஸுக்குள் இழுத்து வீசிய அதனுடைய ஆஃப்டர் மேத்தெல்லாம் இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு. ராகுல் காந்தி அதற்கு ஒரு கவுண்டர் வீடியோ ஒன்றை போட்டார். ரொம்ப சிம்பிளான வீடியோ. எப்படி ரொம்ப பழக்கம் போல இருக்கே, கரெக்டாக சொல்றியே டெம்போல வந்துச்சு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து விட்டார். இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரீட்வீட்டுகள்.
ம்
और आपको ये भी मालूम कि ये टेम्पो में पैसा देते हैं, क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या?
ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கவுண்டர், அதாவது ரேஷியோடும்பாங்க, சொன்னதை விட அதற்கு கொடுத்த பதில் வந்து
ட்வீட்டு அதிகம் பேரை போய் சேர்ந்துருக்குது அப்படின்னு.
அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சு. இன்னைக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கார். அதாவது சில மணி நேரங்கள்லேயே சோசியல் மீடியாவில் எத்தனை பேர் இயங்குகிறார்களோ அவர்களில் கடைசியில் இருப்பவர்கள் வரைக்கும் போய் காங்கிரஸ் கட்சியுடைய ராகுல் காந்தியுடைய செய்திகள் தொட்டு விடுகின்றன.
இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரான்னு நம்மளும் ரொம்ப நாளாக இதை எதிர்பார்த்துருந்தோம். ராகுல் காந்தி இவ்வளோ பேசுகிறாரு, இவ்வளோ பண்ணுறாரு, போகிறாரு, இவ்வளோ அறிவுபூர்வமான கருத்துக்களை பேசுகிறார். குறிப்பாக அதுதான் உண்மைதான்.
அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வரணும்ல அப்படிங்கிற மாதிரி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இங்கே ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் வந்து பேசும்பொழுது ஒரு மாணவி கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்கும்போது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடுப்போங்கிறாரு.
ம்
அப்போ வந்து ராகுல் காந்தியினுடைய ரீச் இந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு ட்வீட் போடுறாருன்னா அது நாற்பதாயிரம் பேர் ரீட்வீட் ஆகுது, முப்பது லட்சம் பேர் பார்க்குறேன், நாற்பது லட்சம் பேர் பார்க்குறான் அப்படிங்கிற செய்தி இருக்குது பார்த்தீங்களா? இந்த செய்தி உணர்த்தக்கூடியது தான் வந்து இந்தியா கூட்டணியுடைய வெற்றி. அதை நோக்கி அவங்க பயணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கான ஒரு அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, ஆனதாகி போச்சுங்கிற மாதிரி வந்து இப்போ அதுக்கு சொன்னதுக்கு பிறகு அஞ்சு வருஷம், அதற்கு முன்பாக இருந்து ஒரு அஞ்சு வருஷம் மற்றும் பத்து வருஷமாக வந்து இந்த நிலைமை இல்லை. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு போடுறது கூட பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர்களே நம்பாதீர்கள், வெறுப்பின் பின்னால் செல்லாதீர்கள், நம்பிக்கையின் பின்னால் வாருங்கள். முப்பது லட்சம் பேத்துக்கு வந்து வேலை வந்து பதினஞ்சாம் தேதி, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தரேன், ஜூன் மாதம் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது, இந்தியா கூட்டணி ஜெயிக்குது, ஆகஸ்ட் பதினஞ்சு உங்களுக்கு முப்பது லட்சம் பேத்துக்கு வேலை வாய்ப்பு உடனடியாக நிரப்பப்படுங்கிறது.
ம் ம்
இதை சொல்கிறதுன்னு ஆள் இல்லாமல் இருந்துச்சு. இதை சொல்கிறாரு, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ரீட்வீட் ஆகுது உடனே.
modi யை பணாட்டின்னு எதிர்கட்சிகள் நாமெல்லாம் சொல்கிறோம், அதெல்லாம் வேற.
ம் ம் பீடையர்.
நமக்கு ம பகுத்தறிவின் பார்ப்பட்டவர்களாக இருந்தார்கள், அதை தாண்டி இது ஒன்று தொட்டாலே அது உருப்பட மாட்டேங்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பார்ப்பனர்கள், பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் இப்போ தலையில கை வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு modi யுடைய பதட்டம் கொண்டு போய் விட்டுருக்கு. அதாவது குஜராத் வந்து சிங்கிள் பேஸ்ல நடக்குது, அத்தனை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்குது.
ம்
தேர்தல் முடிந்த உடனே தன்னுடைய பத்து வருட ஆட்சி காலத்தில் என்றைக்கும் இல்லாத மாதிரி அதானியையும் அம்பானியையும் வில்லனைஸ் பண்றார். குஜராத்திகளுடைய வாக்கு வேணும், குஜராத்தி கார்பரேட்டுகளை திட்டுவது
ஆடுகளத்தில் இவரு அறிவிக்கிற பேட்டைக்காரை அறிவிக்கிற மாதிரி அறிவிச்சு விட்டாரு.
ம் எனக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை. அந்த அந்த நேரம் ரொம்ப முக்கியம். அதாவது குஜராத்தில் மட்டும்தான் அதானியும் அம்பானியும் நம்ம போஷித்து வளர்க்கக்கூடியதற்கு கொஞ்சம் மதிப்பு இருக்கும். அதானியும் அம்பானியும் சம்பாதிக்கக்கூடிய காசுல வந்து குஜராத்திகள் அத்தனை பேர்த்துக்கும் காசு போடுறது கிடையாது.
அதான்
ஆனால் அவங்களுக்குள்ள நாம் ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி
நம்ம ஊருக்காரனை ஒருத்தன் வாழ வைக்கிறான்
வாழ வாழ வைக்கிற, அதாவது modi வளர்ந்தால் அதானி வளர்வான், அதானி வளர்ந்தால் குஜராத்திகள் வளரலாம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள சொல்லப்படாமல் எழுதியிருக்கக்கூடிய விதி.
செய்தி. ம்
அதனாலதான் அங்க தேர்தல் முடிந்த பிறகு அதானியும் அம்பானியும் தூக்கி வண்டிக்கடியில எறிகிறார்.
ம்
அப்ப அவருக்கே தெரியுது, அதானியும் அம்பானிக்கும் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலைகள் நாடு முழுக்க, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா முழுக்க பெரிய கெட்ட பேரை உண்டு பண்ணி இருக்கிறது. இன்னொன்று, இனிமேல் நமக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் கிடைச்சாலும் கூட நம்ம புதுசா ஒரு குஜ்ஜு முதலாளியை தான் உருவாக்கிக்கணுமே தவிர இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு மறுபடியும் தொழில் பண்ண முடியாது, செட்டி உஷாராயிட்டாங்கிற மாதிரி அவரு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம் இவங்களு அப்படிங்கிற
அப்புறம் இது பங்கு சந்தையில எதிரொலிக்க ஆரம்பிக்குது. மார்ச்ல இருந்து தொடர்ச்சியா இறங்கிட்டு வருது.
ஏங்க, ஒரு நாட்டினுடைய பிரதமரே இந்த ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்ற ஒட்டுமொத்த நாட்டினுடைய எதிர்கட்சியில் பூரா குரல் கொடுக்கறதுனால தான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது வலதுசாரி நாட்டில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்லாம் வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம் ம் அந்த கம்பெனியில வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க.
இப்போ அவரே கை கழுவுனதுக்கப்புறம் இது வந்து ஒரு சிக்னல், எப்பா இது எது வேணாலும் நடக்கலாம் நாளைக்கு பார்த்துக்குங்கப்பாங்க.
எலைட்டுகள் இப்ப மோடியை திட்டுவதற்கான காரணம் என்னன்னா, உன்னை நம்பி நாங்க ஆ இதுல தான்டா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், நீ பாட்டுக்கு வந்து
குறிப்பாக பார்ப்பனர்கள் மயிறு போச்சுன்னு அம் அம்பானி வந்து அதான் நீயும் ராகுல் காந்திக்கு டெம்போல காசு கொடுக்குறாருங்கிற.
இழுத்துட்டு போயிருவேன்னா. அவர் ஒரு கரெக்டான ஒரு கேள்வி கேட்டார், ஈடியும் சிபியும் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க, விட வேண்டியதானே,
ம் ம் அனுப்பிவிடு.
கருப்பு பணம்னே நீ சொல்ற, அம்பானியும் அதானியும் கருப்பு பணத்தை தானே டெம்போல எதை வச்சு கொடுக்க முடியும், கருப்பு பணத்தை தானே கொடுக்க முடியும், கருப்பு பணத்தை நீ ஒழிச்சிட்டியே.
ம் ஆமாம், இவங்க தான் எலக்ட்ரல் பாட்டில் வாங்கிக்குவாங்களே அப்படி பார்த்தா. ம்
அப்போ கருப்பு பணம் வைத்திருக்கிறார்கள், அது இந்த இரண்டு குஜராத்தி முதலாளிகள் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் காங்கிரஸுக்கு ஃபண்டு பண்ணுகிறார்கள் கொடுக்கிறார்கள்ங்கிற அளவுக்கு நீ இறங்கி போயிட்டீங்கன்னா நடவடிக்கை எடுக்காம என்ன புடுங்கிட்டு இருக்க?
டெம்போல கொடுக்குறாங்க. ம் ம் என்ன சொல்லுவார் அவரு?
இந்த கேள்விக்கு அவருக்கு பதில் இல்லை. மூன்றாவது நடக்கக்கூடிய இந்த பேஸோட அந்த தொண்ணூறு தொகுதி எண்பது தொகுதிக்கு பெரிய அளவில் நடக்கக்கூடிய தேர்தலெல்லாம் முடிஞ்சிடும். அதற்கப்புறம் நாற்பத்தொன்பது ஐம்பது ஐம்பத்தொன்னு தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த கட்டங்கள்லாம் அநேகமாக பதிமூன்றாம் தேதி நடக்கக்கூடிய வாக்குப்பதிவில் இந்த தேர்தலுடைய பாஜகவுடைய தெரிஞ்சு போயிடும், இந்தியாவுடைய எதிர்காலம் தலைவிதி நிர்ணயிக்கப்பட்டுவிடும்.
ஜாதகம் தெரிஞ்சு போகும். இப்போ இரநூத்தி எண்பத்தி மூணு இது முடிஞ்சிருக்குது.
முடிஞ்சிருக்கு.
ம்
நீ அடுத்தது முடிஞ்சிருச்சுன்னா டோட்டலா வின்னிங் மார்ஜினை ஒரு கட்சி கடந்து விடும். அது என்ன கடந்திருக்குங்கிறத தான் நம்ம வந்து நான்காம் தேதி பார்க்கணும்.
கடந்து விடும்
இவருடைய கதறல்கள்லாம் வந்து எக்ஸிட் போலே தேவையில்லைங்கிற அளவுக்கு இருக்கிறது.
இருக்குது.
இன்னும் சொல்ல போனா வெஸ்ட் பெங்காலில் தேர்தலுக்காகவே அவங்க கொண்டு வந்த அந்த சந்தேஷ்காலி விவகாரமும் பத்திக்கிட்டே இருக்குது.
ஆமாம்,
இனிதான் வெஸ்ட் பெங்காலில் தேர்தல் ஒவ்வொரு கட்டமாக நடக்க போகுதுங்கிற போது அங்கு ஒரு பெண்ணை வைத்து தான் திரிணாமுல் காங்கிரஸ் ஆசாமி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் அதை ஒரு மிகப்பெரிய ஸ்டோரியாக மாற்றினாங்க, மீடியா வச்சு பாலியல் குற்றச்சாட்டான.
ரெண்டு தொகுதி மட்டும்தான் அங்கே முடிஞ்சிருக்குது. பாலியல் குற்றச்சாட்டு. ஆமாம்,
பாஜக காரர்கள் வெற்று பேப்பரில் என்னிட்ட கையெழுத்து வாங்கி திரிணாமுல் காங்கிரஸ் ஆசாமிகள் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி செய்தார்கள்.
அவன் யாருன்னே தெரியாதுன்னுருச்சு அந்த அம்மா. அந்த மேற்படி சம்மந்தப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டாருன்னு சொன்ன கூடிய நபரை யாருன்னே தெரியாது, இவங்க வெள்ளை பேப்பரில் என்கிட்ட கையெழுத்து தான் வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வந்து அந்த அம்மா சொல்லக்கூடிய செய்தி.
இன்னொன்று மறுபக்கம் அந்த வெஸ்ட் பெங்கால் ராஜ்பவன்
இவங்க பூரா பஞ்சாயத்துலேயே மாட்டுறாங்க பாருங்களேன். இந்த பக்கம் கர்நாடகா, கர்நாடகாவில் இது, அந்த பக்கம் கவர்னர் பஞ்சாயத்து
கவர்னரு இதே வேலையை பார்த்தாரு. வெஸ்ட் பெங்கால் கவர்னருக்கு பஞ்சாயத்தாகி அவர் என்ன சொல்றாருன்னா, தனக்கு கான்ஸ்டியூஷன் பத பொறுப்பு நிர்வகிக்கிறோம், அதனால எனக்கு இம்யூனிட்டி இருக்குங்கிறது ஓகே, என்னுடைய அலுவலகத்தில் ராஜ்பவன் வளாகத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே ஸ்டேட் போலீஸ் விசாரிக்க கூடாது, யாரும் அந்த விசாரணைக்கு ஒத்துழைக்காதீர்கள் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பதற்றம் அடைகிறார். அடுத்த இரண்டு நாட்கள்ல சந்தேஷ்காலியும் பப்பரப்பேன்னு இழுக்குது. இப்ப இதை பார்த்துட்டு தான் இனிமேல் தான் ஓட்டு போட போறாங்க.
இழுக்குது.
பாஜக தொட்டதெல்லாம் விளங்குறது இல்லை. கர்நாடகாவில் பாதி கர்நாடகா காங்கிரஸுக்கு சாதகமான பகுதியில் இருப்பதெல்லாம் முதல்ல முடிச்சுட்டு நாம எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பாஜக ஆதரவு இருக்கக்கூடிய தளங்கள்லாம் வேக்கலான்னு
வடக்கு கர்நாடகா, ஹைதராபாத் கர்நாடகான்னு சொல்லி சொல்லக்கூடிய பகுதியில் நம்ம ஜெயிச்சிருவோம்னு வந்த.
ஜெயிச்சிரும் நினைச்சு பண்ணாங்க. ரேவண்ணா பிட்டு இறங்கி அப்பனும் மகனும் சந்திக்கு இழுத்து இப்போ இதை பார்த்துட்டு தான் போய் அடுத்த பேஸ்ல அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க.
ம் ஆமாம்,
ரெண்டாவது வெஸ்ட் பெங்கால்லையும் சந்தேஷ்காலி இவங்க பெரிய அளவில் கிளப்புனது மானங்கெட்டு போயிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் டைமிங் மிஸ் ஆயிருக்கு. ஏன்னா நேற்றைக்கு தான் அந்த கச்சத்தீவு விவகாரத்தில் அண்ணாமலை சொன்ன முழு பொய் முழுமையாக அம்பலமாயிருக்கு. இங்கே வந்து அதை வந்து ஒரு பெரிய அளவில் கூட யாரும் கொண்டாடல. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுங்கிறது ஒரு பக்கம், இவன் பொய் சொன்னான்னு கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய இதா, அவன் சொல்றது பூராமே பொய் தானடா,
பெரிய விஷயமா. இவன் இவன் முகரை இவரெல்லாம் இவருக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வேணாம், முகரையை பார்த்தா போதும்.
முகரையை பார்த்தே சொல்லாங்கிற மாதிரி முடிச்சுட்டு போயிடறாங்க. அதாவது ஏதோ ஒரு ஜெயின்கிற ஒரு பெயரில் ஆர்டிஐ போட்டு வாங்கியிருக்காங்க, அந்த அலுவலகத்திலேயே அப்படி ஒரு ஆசாமி இல்லை அப்படிங்கிற தகவல் வந்து இருக்கிறது.
ம்
ஆனால் இங்கே யாரும் அரசியல் கட்சிகளோ இதனால் பெரிய அளவில் பாதிக்கப்படும்னு பாஜக நினைத்து செய்த திமுகவோ கூட இதை பெருசாக கண்டுக்கல. அவன் பொய் சொல்லாமல் வேற என்ன சொல்லுவாங்கிற ரேஞ்சில் தான் இதை முடிச்சிருக்காங்க. குறிப்பாக ஜி டிவி வந்து பாஜகவுக்கு பெரிய அளவில் சொம்படிச்சிட்டு இருந்தது. இனி இவர்களுடைய பொய்களை எல்லாம் நாங்கள் ஒளிபரப்ப மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ப்ராப்பர் சங்கிகள், சாகாவில் வளர்த்தெடுக்கப்பட்ட சங்கிகள் ரெண்டு பேரை வேலையை விட்டு அனுப்புனாங்க.
வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க.
அதை தொடர்ந்து இந்த சந்தேஷ்காலி விவகாரத்தை எல்லாம் என்டிடிவியும் ஜியும் தான் வட இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்க தொடங்கி இருக்கிறார்கள். அதான் நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி முழுகிற கப்பலை எலிகள் கண்டுபிடித்து விடும்.
பிரணாய் ராய் வேற தனியாக வெளியில் வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு, அதுவும் நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து ஒரு நடுநிலையாக மாறவில்லை என்றால் உள்ளதும் போயிருங்கிறது சூழல். இன்னும் அடுத்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம என்ன மாதிரி திரும்பவும் வழக்கம் போலவே வ modi க்கும் இந்த பாஜக கும்பலுக்கும் இருக்க முடியுமா? அப்போ ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுப்போம்னு இவங்க எடுக்கிறாங்க.
இன்னொன்று, பாஜக இந்த பத்தாண்டுகளில் இந்த இந்தியாங்கிற அந்த ஃபேப்ரிக்கை எந்த அளவுக்கு கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க. இதையெல்லாம் சரிபடுத்துவதற்கு எத்தனை ஆண்டுகள், ஒரு அறுபது வருஷம் கூடி ஒரு நாட்டை நிர்மாணிச்சா அதை பத்து வருஷத்துல குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி ஆக்கிட்டானுங்க. இதை மறுபடியும் மீட்டெடுக்க முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சுல்ல. ஆனா இந்த மீடியாக்காரனுங்க ரெட்ரைவ் ஆகிற வேகத்தை பார்த்தா அதெல்லாம் ஒரு மாசத்திலேயே பழைய இந்தியா மீண்டும் வந்துருங்கிற
ம் ஒரு சின்ன ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு சரி பண்ணிடலாங்க எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் இருக்குது.
அந்த மாதிரிதான் இருக்கு.
இல்லை, குறிப்பாக அந்த ஒரு கொடி, இந்திய தேசிய கொடி இருக்குல்ல, இந்திய தேசிய கொடிக்கான வரலாறு இருக்குது. நீங்கள் பிரிட்டன்லேருந்து இந்தியா அந்நிய துணிகளை பகிஷ்கரிப்போம் போராட்டத்தின் காரணமாக கைத்தறி துணியெல்லாம் வந்து அந்த கொடிக்கான இதாக வருது.
ம்
பின்னாடி நாடு கிடைக்கும் போது அந்த அதுவே வந்து இந்தியா இந்தியாவினுடைய கொடியாக மாற்ற மாற்றுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் எழுபத்தைந்தாவது ஆண்டு இந்தியாவினுடைய சுதந்திர நாள் வருது. சைனாவில் ஆர்டர் கொடுத்து வீட்டு வீட்டுக்கு கொடி ஏற்றிங்கிறாங்க, பாலிஸ்டர் கொடி ஏற்றலாங்கிறாங்க.
ம்
இந்திய அரசு நிறுவனங்களில் பாலிஸ்டர் கொடி ஏற்றுறாங்க. அது மேட் இன் சைனான்னு அச்சடிச்சு வந்த பாலிஸ்டர் கொடியை. அந்த கொடிக்கான கார கொடியினுடைய சட்டப்பூர்வமாக கொடிக்கு கொடுத்துருக்கூடிய விஷயமே கண்டிப்பாக அது கைத்தறி துணியெல்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கணும்.
பள்ளிக்கூட புத்தகத்திலேயே கொடியை இன்னென்னது பண்றது வந்து அஃபென்ஸு அப்படின்னு போடுவாங்க.
ஆஃபன்ஸு.
அதாவது அந்த குறிப்பிட்ட ச மாலைக்குள்ள சூரியன் மறையறக்குள்ள இறக்கிடணும்,
ஆமாம் ஆமாம், காலையில் ஆறு மணிக்கு ஏற்றி ஆறு மணி சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே இறக்கிடணும்.
மெதுவா ஏத்திட்டு வேகமா இறக்கணும், எல்லாமே அதில் போட்டிருக்கும். இந்த நிமிடத்துக்குள்ள அந்த நாட்டு பண்ண பாடணும்.
இருக்கும், பாடணும்.
இது இதெல்லாம் தேசபக்தர்கள்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய இவர்களே சீரழித்தார்கள்.
கரெக்டாக தான். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கொடி மீதான மரியாதையும் கிடையாது, இந்த நாட்டு மீதான மரியாதையும் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கணும், பத்து ஆண்டுகள் சம்பாரித்து முடிச்சுட்டாங்க. கரெக்டாக இருந்து என்னென்னா சம்பாரித்து முடிச்சுட்டு இவங்களை வச்சு எவன் சம்பாதிச்சானோ அவனை போட்டு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி பங்கு சந்தை ஒரே இதாக கிழிஞ்சு போயிடுச்சு. ஆயிரம் புள்ளிகள் அவுட் இன்னைக்கு. ஒரு பர்சன்ட்டுங்கிறது வந்து இப்போ பல லட்சம் கோடி, அது ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நஷ்டங்கிறாங்க ஒரு நாளைக்கு.
ஹின் ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியான சமயத்துல ஒரு பெரிய வீழ்ச்சி அடைஞ்சதுல அந்த வீழ்ந்த இடத்திலிருந்து பழைய இடத்துக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வரைக்கும் வந்துருச்சு.
இன்றைக்கி வந்துருச்சு
என்னன்னா, இத்தனை அம்பலமான பிறகும் modi வென்று விட்டால் இது எல்லாத்தையும் நார்மலாக்கிடுவார், இப்பேற்பட்ட ஊழல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆக்கிடலான்னு பங்குச்சந்தையில் இருப்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
அவங்க சூதுதான் ஆடுறாங்க, அவங்க சரியா தவறான்னு பாக்குறது இல்ல, ஆறு போற திசையை கண் கணிக்கிறாங்க, அவ்வளவுதானே. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இத்தனை ஆன பிறகும் இந்திய மக்கள் மீண்டும் modi யும் பாஜகவையும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, modi யும் பாஜகவும் வந்தா அதானிக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்பி போர்ட்டு மாதிரியான விஷயங்கள்ல உடனே வந்தாங்க.
ஆமாம் ஆமாம், ம்
அடிப்படை கட்டமைப்பு இருக்கக்கூடிய அதானி தொழில்களுக்கு உடனே திரும்ப வந்துட்டாங்க.
ஆமாம்,
அதுவும் வந்து போகஸாவே உருவாக்குன பல நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்களும் கூட இறங்க தொடங்கின புள்ளிக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் போன மாசம் மார்ச் வரைக்கும் வந்துருச்சு.
ஏறி வந்துருச்சு.
இந்த ஏப்ரல் மேல கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ந்து, அதுவும் கடந்த மூன்று நான்கு நாட்கள்ல modi தன்னுடைய திருவாயை திறந்து இவங்க ரெண்டு பேர் பேரையும் சொன்னேன், ராகுல் காந்தியுடைய மொழியில சொன்னோம்னா, வழக்கமா இந்த ரெண்டு பேரையும் நீங்க பூட்டுன ரூம்குள்ள மட்டும்தானே சொல்லுவீங்க, இன்னென்ன ஓப்பனா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டுருக்கார். நுணலும் தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி அதிமுக இந்த புரோக்கரை காப்பாற்ற ஒரு வக்கீல் கோபாலகிருஷ்ணனை அனுப்பியதிலிருந்து இன்னும் சிறப்பான ஒரு மேட்டர் வந்து அம்பலமாயிருக்கிறது.
ம்
பார்க்கும்போது இந்த மூஞ்சி நம்ம எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு ஒரு டவுட் வந்து
நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே கேட்டேன், சொன்னேன் இது இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே, தலை தலையாக அடிச்சுக்கிட்டோம்.
முடி வச்சு பார்த்திருந்தா அப்பவே நம்ம கண்டுபிடிச்சிருப்போம்.
தெரிஞ்சிருக்கும்.
பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகள், இப்போ தமிழ்நாடு முழுக்க பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை பிரச்சனையான பொழுது அந்த விவகாரத்தில் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக வக்கீல்கள் வேண்டும், குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு. பொள்ளாச்சி பார் கவுன்சில் அப்போது இந்த கேஸ்ல நாங்க உள்ள இறங்க விரும்பல.
ஆஜராக மாட்டோம், எங்கள் ஊர் பெண் பெண்களை வந்து இந்த மாதிரி பண்ணவங்களுக்கு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நாங்கள் தலையிட மாட்டோம், ஆஜராக மாட்டோம்னு சொல்லி.
இல்ல, அதிமுக ட்ரை பண்ணது குற்றவாளிகளுக்கு ஆதரவா கூட இல்லை. எப்பவுமே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைக்குள்ள உண்மையிலேயே அதுல வந்து பாதிக்கப்பட்டவர்களின் தரப்புக்கு இலவசமாக வாதாடுவதற்கு அந்த வழக்குடைய இதை வந்து வேலையை தன்மேல எடுத்து போட்டுக்கொள்வதற்கு ஏதாவது ஒரு அமைப்பு, கம்யூனிஸ்ட் கட்சியோ பெண்ணுரிமை அமைப்புகளோ ஏதோ ஒரு இயக்கமோ அதுல போய் எடுத்துக்கணும்.
ஆமாம்,
அது எடுத்துருச்சுன்னா அதை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு திசை திருப்ப முடியாதுங்கிறனால அதிமுக என்ன செய்யுதுன்னா நம்முடைய ஆளை ஒரு பொது ரோல் பிளே பண்ணுவதற்காக உள்ள வந்து இன்செர்ட் பண்ணி விடுறது.
மீ மீட்டு மீட்டு எடுக்க முடியாது, வழக்கினுடைய போக்கை திசை திருப்ப முடியாது. ரோல் பிளே.
ஒரு அதிமுக, அதாவது அந்த பிரச்சனையில் தமிழ்நாடு அல்ல இந்தியா அல்ல உலகம் முழுக்க மானங்கெடுவது அதிமுக என்கிற கட்சி.
அந்த பையன் ஒரு ஒரு அதில் வந்து ஒரு ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகுது, கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணை போய் தேடி போய் அடிக்கிறாங்க, அந்த பொண்ணோடைய அண்ணனை அடித்து மண்டையை உடைக்கிறாங்க, அது ஒரு வழக்காகுது. இதுதான் இப்போ வந்து அரசு தரப்பில் வந்து வழக்கறிஞர்கள் வாதாடுவாங்க, பிபி போய் வாதாடுவாங்க.
ம்
ஆனால் குற்றஞ்சாட்டப்பட்டவரே வந்து அதிமுக கும்பலுங்கிறனால இப்போ பல்வேறு இடதுசாரி அமைப்புகள், குறிப்பாக பெண்ணுரிமை இப்போ அமைப்புகள்லாம் வந்து உள்ளே இறங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியே வரும்பொழுது இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு
அந்த இடத்த அதிமுகன்னு சொல்லாம ஒரு அதிமுக கார வக்கீல உள்ள இறக்கி இந்த வேலையை முடிச்சாங்க.
ம்
அவருடைய வேலை என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நாங்க நீதி வாங்கி தரப்போறோம், நாங்க தான் கூட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவது.
அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பை மாற்றிக்கிட்டாங்க.
மாத்திக்கிட்டாங்க.
வேற யாரையும் உள்ளே விடாமல் கம்யூனிஸ்டுகளையோ பெண்ணு பெண்கள் அமைப்புகளையோ திராவிட கழக அமைப்புகளையோ யாருமே உள்ளே விடாமல் இவங்க போய் அந்த கேப்சர் பண்ணிக்கிட்டாங்க.
அதை தான் நேற்றைக்கு வந்து அம்பலப்படுத்தி இவர் அதிமுக வேலுமணியுடைய ஆள், அவர் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக வக்காலத்து வாங்குற ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
சவுக்கு சங்கர் அதிமுகவுடைய ஆஸ்தான புரோக்கர்.
ஆமாம்.
புரோக்கரை தூக்கி உள்ள வச்சா அந்த கட்சி தான் வந்து காப்பாற்றணும்.
இல்லை, இன்னைக்கு இந்த வார்த்தையை டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ம்
டிடிவி தினகரன் சவுக்கு சங்கர் எனக்கு வேண்டப்பட்ட நபர் தான், ஆனால் அவர் பேசியது ரொம்ப மோசமான விஷயம்.
ம் அவர் என்னுடைய பழைய புரோக்கர் தான் இருந்தாலும்
அதுக்கு பழைய இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன், அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியவர் தான், அவர் பேசிய கருத்துக்கள் கண்டிக்கத்தக்கன ஏ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படி அடிச்சிருந்தா தப்புன்னு சொல்லிட்டு அவர் வந்து எடப்பாடியோட புரோக்கர்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர்.
ம் சிம்பிள்.
ம்
ஸோ அவரை காப்பாற்று, புரோக்கரை காப்பாற்றுவதற்கு அதிமுக வருவதோ அதிமுகவுக்காக அதிமுக வழக்கறிஞர் அணியில் இருக்க ஒரு ஆள் வர்றதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பொள்ளாச்சியில் வந்து மானங்கெடுறதே அதிமுக தான். குற்றவாளிகளில் சம்பந்தப்பட்டவர்கள் பல பேர் வந்து அதிமுக பின்புலம் உள்ளவர்கள். அவர்கள் அப்பேற்பட்ட குற்றத்தில் ஈடுபடுவதற்கான தைரியத்தை கொடுத்தது அதிமுக. பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, அது நம்மளை காப்பாத்துங்கிற தைரியம் தான். அவமானப்படுவது, பேர் கிழிவதே அதிமுகவுக்கு தான் என்னும் போது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெண்களுக்கு நீதி வாங்கி தரதுக்காக கோர்ட்டுக்கு வந்து நிற்கிறாருன்னு நீங்க எல்லாம் சொல்லுவீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாங்கெல்லாம் நல்லா காதை வேடிச்சுட்டு உட்காந்துட்டு கேட்போம்னு நீங்க நம்புறீங்க பார்த்தீங்களா?
ம்
அப்போ நீ என்ன செஞ்ச?
உன்னுடைய ரோல் அங்க என்ன இருந்துச்சு? நீ குற்றவாளிகளுக்கு ஆதரவா பேசல, உண்மைதான். ஆனா நீ பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவா பேசுறதா சொல்ல வர. அங்க அந்த வழக்கு இந்த இந்த ஆள் பேட்டி கொடுக்குறாருல, இந்த சமயம் வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து தானாக நீதி கேட்டி போகல. வீடியோக்கள் வெளியே வருது. வீடியோக்கள் வெளியே வந்தோம்னா போலீஸ் நடவடிக்கை எடுக்குது. நடவடிக்கை எடுக்கும் போதுதான் பாதிக்கப்பட்ட பெண்களை தேடி தேடி கம்ப்ளைண்ட் அவங்களுடைய வெர்ஷன் வாங்கி வழக்கை வலுப்படுத்தி குண்டர் சட்டம் போடப்படுது.
பாயுது.
இதுதான் நடக்குது. நாடு முழுக்க இது பரபரப்பை ஏற்படுத்தின வழக்கு. இந்த இடத்தில் எந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் இவரை வந்து இந்த கோபாலகிருஷ்ணன்கிறவரை எனக்கான வக்கீல்னு சொல்லல.
ம்.
ஒரு நபர் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அண்ணனை சகோதரனை இங்க கைக்குள்ள போட்டு வச்சுட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பார்த்துக்கலாம். அந்த வீடியோவிலேயே எல்லாமே வருது. பழனிசாமிங்கிற ஒருத்தர், அவர் அதிமுக அபிமானி, அவருக்கு தகவல் போகுது. அவர் போய் பொள்ளாச்சி ஜெயராமனிடம் சொல்லுகிறார், இப்படியெல்லாம் நடந்திருக்கா, காலையில நான் சென்னையில இருக்கேன், காலையில நான் ஊருக்கு வந்துடுறேன், அவங்கள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றார்.
அல்ல, அவரும் பழனிசாமி வழக்கறிஞர் தான்,
வழக்கறிஞர் தான் அவர். வந்து பொள்ளாச்சி
வாதாட முடியாது. ஏன்னா பார் கவுன்சில் உத்தரவுங்கிறனால இவ இந்த இந்த புற இவரை கூட்டு வர்றாங்க, அங்கே வந்து
அவர் வந்து அப்போ வெளி கோயம்புத்தூரிலிருந்து கோபாலகிருஷ்ணனை அவங்க அனுப்பி விடுறாங்க.
எங்கேஜ் பண்ணுறாங்க.
இப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, மூன்று பேர் இந்த பேட்டியை முழுமையா பார்த்தீங்கன்னா என்ன தெரியும்னா, மூன்று பேர்த்த கைது பண்ணியாச்சுங்க.
ம்.
தப்பு பண்ணவங்க மூணு பேர்த்த கைது பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எதுக்கு போ சோசியல் மீடியாவில் அவுட்ரேஜ், எதுக்கு போராட்டம் பண்றாங்க, பொள்ளாச்சி அக்யூஸ்டுகளை கைது பண்ணுன்னு சொல்றாங்க, எதுக்குங்க அப்படி சொல்றீங்க, ஏங்க விசாரணையோட நோக்கத்தை கெடுக்குறீங்க, பலதெல்லாம் வெளியே பேச முடியாதுங்க, சொன்ன அக்யூஸ்டுகளுக்கு சாதகமாக போயிருங்க, நாங்க கலெக்டரை பார்த்து சிலதெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கோங்க, போராட்டம் எதுக்குங்க பண்றீங்க, போராட்டம் எதுக்குங்க பண்றீங்கன்னு இவர் கேட்டுட்டு இருக்கார்.
ம். ம். ம்.
நீங்க பிளாஷ்பேக் எடுத்து பின்னாடி போய் பார்த்தா எதுக்கு போராட்டம் பண்ணாங்கிறதுக்கு சிம்பிளான உதாரணம், இவர் பேட்டி கொடுக்கக்கூடிய அந்த நாள்ல மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போது அந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடியவர்கள் ஒன்பது பேர்.
ம்.
மீதி ஆறு பேரை திமுக அரசாங்கம் வந்து அடையாளம் கண்டுபிடிக்கல.
கைது.
அதிமுக ஆட்சியிலேயே இந்த போராட்டம் எல்லாம் நடந்த காரணத்தினால்தான் முக்கிய குற்றவாளிகள் பல பேர், அரசியல் பின்புலம் உள்ள பல பேர் வந்து வெளியே சுத்திட்டு இருக்கானுங்கன்னு நக்கீரன்ல எழுதுனாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை தொடர்ந்து பெரிய பிரச்சனையாச்சு, எதிர்கட்சிகள் பெரிய அளவில் குரல் கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து தான் அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு,
நக்கீரன் அந்த இது அவர் முழு ஆடியோவும் வெளியிட்டாங்க.
வெளியிட்டாங்க.
ம்.
அப்போ மீதி ஆறு பேரை அதிமுக ஆட்சியிலேயே கண்டறிந்து இப்ப வரைக்கும் வழக்கு சிபிஐக்கு போய் நடந்துகிட்டு இருக்கு. மூன்று பேரோடு முடித்து இதற்கு மேல் வேறு யாரும் இந்த குற்றச்செயலில் ஈடுபடவில்லை. மேற்கொண்டு அன்றைக்கு பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு இதுல என்ன பின்னணி இருக்கு, அவர் கொடுக்குற தைரியத்தில் இவங்க எல்லாம் பண்றாங்களா, இதுல இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி அன்றைக்கு இருந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வேலுமணியுடைய பல இடங்கள்ல போட்டோ எடுத்து வச்சிருக்காரு, அவருக்கும் இதுக்குமான தொடர்பு என்னன்னு பேசுனனால இவர்களை காப்பாற்றுவதற்கு இது மூணு பேரோட முடியணும்னு சொல்றதுக்காக உள்ள வந்த ஆசாமி தான் இந்த வக்கீல். இந்த பிரஸ் மீட் முழுக்க அவர் சொல்லக்கூடியதெல்லாம் போலீஸ்ட நாங்க கொடுத்தோங்க, சூப்பர். அந்த பழனிசாமிங்கிற வக்கீல் முன்னாடி ஒன்று சொல்ல, இன்னைக்கு இதெல்லாம் நடந்திருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஐயா பொள்ளாச்சி ஜெயராமன் தான், அவர் மட்டும் இல்லைன்னா நீதியே கிடைச்சிருக்காதுன்னு ஒரு பழனிசாமிங்கிற ஒரு வக்கீல் சொல்லிட்டு போறார்.
ம். ம். ம்.
இந்த வக்கீல் கோபாலகிருஷ்ணன்கிற வக்கீல் வந்து சொல்றது என்னன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலெக்டரை பார்த்துட்டோம், எஸ்பியை பார்த்துட்டோம், மூணு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியாச்சு, எங்களுக்கு பரம திருப்தி, நீங்க வந்து தயவு செஞ்சு அந்த விக்டிமுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுடைய ஃபோட்டோ எல்லாம் போடும்போது பிளர் பண்ணி போடுங்க.
ம்
சமூக பொறுப்போடு நீங்களாம் நடந்துங்க. மீடியாவுக்கு ஒரு அட்வைஸ்.
ம் ம்
மூணாவதாக பேசுகிற மேட்டர் தான் ஃபுல் லென்த்தில் போகுது. அது என்னன்னா, எதுக்குங்க போராட்டம் பண்ணுறீங்க?
ம்
புடி புடிங்கிறீங்க போலீஸை, யாரெங்க பிடிக்கிறது? நீங்களாவது பேரை சொல்லுங்க.
ம்
புடி புடினா எதை பிடிக்கிறது? இப்போ சொல்லிட்டா எதை பிடிக்கணும்னு அப்படிதான் சொல்றாங்க.
ம்
அப்போ இந்த ஒட்டுமொத்த பேட்டியுடைய நோக்கம், மூன்று பேரை கைது பண்ணியாச்சு, சித்த சிவனேன்னு இருங்க, தூண்டி விடாதீங்க, போராட்டம் பண்ணாதீங்க.
அவ்வளோதான் அவருக்கு பொ- அதான்
மீதி ஆறு குற்றவாளிகள், மூன்று மடங்கு அதிகம்.
அதான்
மூணு பேரை பிடிச்சிருந்தாங்க, மொத்தம் ஒன்பது பேர் மேல இப்போ வழக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
அப்போ இந்த ஆறு பேரை பிடிக்க வைத்தது, அதற்கு ப்ரெஷர் போட்டது தான் அன்றைக்கு நடந்த அந்த போராட்டத்துக்கான சோசியல் மீடியா அவுட்ரேஜுக்கான காரணம். இதை நல்லிஃபை பண்ணுவதற்கும் இப்போ ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்லுவதற்கும் இந்த இப்ப இப்ப நம்ம சொன்னதெல்லாம் வந்து இந்த கோபாலகிருஷ்ணன் அன்னைக்கு பேசுனது அத்தனையும் அதிமுகவுடைய குரல், ஆளுங்கட்சியுடைய குரல்.
குரல்.
நான் வந்து ஏதோ பொள்ளாச்சி வழக்கு, பாலியல் வழக்கில் அந்த தப்பு பண்ணவங்களுக்கு ஆதரவாக ஆஜரானேன் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவல் இப்போ எல்லாம் சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க.
இப்ப போராட்டம் வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு போராடுறாங்க. யார் அரெஸ்ட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. ஏன் ட்விட்டர்ல அரெஸ்ட் பொள்ளாச்சி அக்யூஸ்ட்னா யார் அந்த அக்யூஸ்ட்?
அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அண்ணங்கிட்ட நான் வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு அண்ணா இப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன்.
இந்த விக்டிம் சார்பா நாங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் அதுல ஆக்ஷன் எடுத்தாங்க. ஒரு மூணு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு அக்யூஸ்ட ஒன் வீக் கழிச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. They are in judicial custody. இப்போ வந்து குண்டாஸ்ல இருக்காங்க. இப்போ என்னன்னா சில நாள் ஒரு ரெண்டு நாளா தேவையில்லாம ஒரு பத்து நாளா அமைதியா இருந்த ஒரு விஷயம் இந்த ரெண்டு நாளா பரபரப்பாயிருக்கு மீடியால. அது காரணம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையினுடைய ஆன்லைன் ஆன்லைனுடைய செய்தியில பாதிக்கப்பட்ட அரெஸ்ட் பண்ண நபர்கள் ஜாமீன்ல வெளியே போயிட்டதா சொல்லி ஒரு பொய்யான செய்தி போட போய் தான் இது இவ்வளவு பிரச்சனைக்கும் கலாபரத்துக்கும் வந்திருக்கு. என்ன பிரச்சனைனா இப்ப போராட்டம் வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு போராடுறாங்க. யார் அரெஸ்ட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல accused has been arrested and secured. இப்ப இந்த அரசியல் கட்சிகள் யார் அரெஸ்ட் பண்ண சொல்லி போராட்டம் போடுறாங்க? ஏன் ட்விட்டர்ல அரெஸ்ட் பொள்ளாச்சி அக்யூஸ்ட்னா யார் அந்த அக்யூஸ்ட்? யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணாம இருந்தா பரவாயில்ல. நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம்.
போலீஸுக்காக அதிமுக
இல்லை, இதில் அதிமுகல இருந்து வந்து கமெண்ட் போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியில் போட்டவங்க வந்து ஏதோ அவர் வந்து நீதியை நிலைநாட்டவே பிறந்த கோபாலகிருஷ்ணன் மாதிரி வந்து அஜித் மாதிரி அவர் வந்து ட்ரீட் பண்ணுறாங்க.
ம் அது என்ன நேர்கொண்ட பார்வை அஜித் மாதிரி
அவர் வந்து யாருக்காக பாரு பேசினார் தெரியுமா?
ம்
அப்படியா, டேய் என்னங்கடா இது?
இப்ப என்ன கேஸ்ன்னு சொல்லு, அவன் யாருக்காக பேசியிருப்பாங்கிறத நாங்க முடிவு பண்ணிக்கோம்.
ஆ
இப்ப யாருக்கு பேசிட்டு இருக்கான்?
ஆ ஆ
புரோக்கர் சங்கருக்கு பேசிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி யாருக்கு பேசியிருக்கான்?
அவன் அவன் என்ன கேஸில் உள்ளே போனான்?
ம்
பொம்பளை போலீஸு தப்பாக பேசி உள்ளே போனான்.
இப்ப முன்னாடி கேஸ் வந்து ரேபிஸ்டுகளுக்கான வழக்கறிஞர்.
வழக்கு.
முதல்ல அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆள், நான் அதிமுகவில் இருக்கிறேங்கிறதுக்காக சமூக நீதி எல்லாம் ஒரு கட்சிக்கு குத்தகை கொடுக்க முடியாது. அதாவது நான் அதிமுகவில் இருந்தாலும் நான் மட்டுமாவது யோக்கியன்னு நீங்க நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர்
ம் ம் ஆதிக்க சாதியில் பிறந்திருந்தாலும் நான் வந்து ஆணவ கொலையை எதிர்க்கிறேன்.
எதிர்க்கிறேங்கிற மாதிரி அதிமுகவை சேர்ந்த ஒரு ஆசாமி சம்பந்தமே இல்லாமல் அதிமுக அடி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில் அதிமுகவுக்கு எதிர்த்தரப்புக்கு வாதாடுவான்னு நீ சொன்னேன்னா
ம் ம் கேட்குறவன்.
அப்படிதானே இருக்கு. நான் அடிமைகள் கேனைகள்னு நம்ம சொல்றோம். ஆனா அதிமுக எவ்வளவு நுட்பமா வேலை பார்த்துருக்கு.
அவங்க விவரம்
இப்ப இன்னைக்கு இவங்க வந்து இப்ப புரோக்கர் இதுல மாட்டி புரோக்கருக்கு நீ வக்காலத்து வாங்காம இருந்திருந்தீங்கன்னா நான்கு வருடங்களுக்கு முன்பு நடந்த இந்த கூத்தெல்லாம் வெளியவே வந்திருக்காது. இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
எங்க ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் வந்து ஒரு போலீஸ், ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, ஒரு நாலஞ்சு போலீஸ்காரர்கள், இவர்களுக்காக ஒரு முதலமைச்சர் பேசுகிறாருங்க.
ம்
இவங்க பண்ண இந்த குரு குரூரத்துக்கு ஒரு ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அதெல்லாம் கிடையாது, அவர் ரிமாண்ட் பண்ணியாச்சு, அவர் நீதி உடல்நலம் இல்லாமல் தான் இருந்தாங்க, உடல்நலம் இல்லாமல் இறந்து போனாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசினாருன்னா அப்போ இவங்களுடைய வெள்ளாக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்க.
இந்த வழக்குடைய இன்றைய ஸ்பெஷல் என்னன்னா, பெண் காவலர்களை ஆபாசமாக பேசிய வழக்கில் முன்ஜாமீன் கோரி தோழர் பெலிக்ஸ் ஜெரால்டு வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காரு.
ம் ம்
அவருக்கு ஹைகோர்ட்டில் நீதிபதி ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்கார். இது மாதிரியான வழக்குகளை போடும்போது
இல்லை, அவரு தான் ஆஃபீஸில் இருக்காரு, வந்து பாருங்க, அவர் எங்கடா ஓடிட்டாருன்னு சொன்னீங்க டேன்லாம் சொல்லிட்டு இருந்தேன்.
ஓடி ஒளியறவன் இல்லடா தேடி அடிக்கிறவன்டாங்கிற மாதிரி பஞ்செல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா ஏபி போட்டிருக்காரு. ஏபி போடுவது அவருடைய உரிமை. ஆனால் கோர்ட்டில் நடந்திருக்கிறது இன்னும் சுவாரஸ்யமான விஷயம்.
ம் ம்
இது மாதிரியான பேட்டிகளை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய நோக்கம் சந்தேகத்துக்குரியது. இது மாதிரியான கருத்துக்களை பரப்புறக்காக தான் இவங்க பண்றாங்க.
ம் ம்
யூடியூபில் பரப்பப்படும் இது போன்ற அவதூறுகளை தடுக்க வேண்டிய ஹை டைம் இது.
ம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி
எனவே பயன்படுத்தி இதுல சவு சவுக்க ரெண்டாவதா போட்டுட்டு அவனை தூக்கி வண்டியில ஏத்து, அவன் மேல வண்டி ஏத்துங்கிற மாதிரி பெலிக்ஸை ஏ ஒன் போடு அப்படின்னு சிம்பிளா முடிச்சு விட்டுருக்காரு.
ம் ஃபர்ஸ்ட் ம் ஆனால் அற்புதமான ஏபிப்பா பெட்டிஷன். ஏபி பெட்டிஷனுங்கிறது வந்து அரெஸ்ட் பண்ணாமல் வந்து ஒரு பெயில் வாங்க, முன்ஜாமீன் வாங்குறதுக்கு தான் போடுறது.
ஏ டூல இருந்து ஏ ஒன் ஆக்கி விட்டுருக்காங்க.
போய் ஏ ஒன்று ஆக்கி விட்டு வந்திருக்காங்க.
இனி ஆவினையும் அரசையும் நம்பி பயனில்லை, அமுல் வந்தால் வரவேற்போம், மூஞ்சிய காட்டு அப்படின்னு திருப்பி பார்த்தா என் பேர் என்ன,
ம் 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 ஆவின் பால் மூவர்ல பொன்னுசாமி.
சு ஆ பொன்னுசாமி.
ஆமாம்,
இந்த பீஸை பற்றி நாமளே டெய்லி ரோஸ்டில் பலமுறை பேசியிருக்கோம். பால் முகவர்கள் தொழிலாளர்கள் சங்கம்ங்கிற பேரில் ஒன்றை வைத்துக்கொண்டு இந்த பேரில் இருக்கக்கூடிய இந்த ஆசாமியை ஃபோட்டோ போட்டு மீடியாவில் வந்து நியூஸ் கார்டு போடுறது மூலமாக என்ன ஆகுதுன்னா, இதை பற்றி பேசுவதற்கான ஒரு அத்தாரிட்டி இவர்கிட்ட தான் இருக்குது போல இருக்கு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
சங்கம் இருக்குது. ம்
நம்மளால இவருக்கு எப்படி பதவி கொடுக்க போச்சு அப்படின்லாம் கேட்குறாங்க. அது ஒரு பதவியோ ஒரு இளவும் கிடையாது, அவன் ஒரு சங்கி.
ம் ஆவின் பாலில் ஆவினில் போய் யார் வேணாலும் நான் வந்து கடை வச்சுருக்கேன், எனக்கு ஒரு ஏஜென்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்க முடியும்.
ம்
தகுதியும் அது இது இருந்துச்சுன்னா அந்த பகுதியில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்டில் வந்து யாருமே வேறு யாரும் இல்லை, விற்பனையாகக்கூடிய பகுதினா ஒரு ஏஜென்சி கொடுப்பாங்க.
ம்
அது மாதிரி ஏஜென்ட்டுகள்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு. இது மாதிரி பல அமைப்புகள் இருக்குது, அதில் ஒரு அமைப்பு இவர். ம்
ஓகே. இந்த ஆசாமி இத்தனை நாள் எதற்காக ஆவினை கரித்து கொட்டி கொண்டு வந்தார், அரசாங்கத்தை கரித்து கொண்டு கொண்டு வந்தார்?
ம் கொழுப்பு இல்லை, கொட்டை இல்லை.
அப்படிங்கிறக்கான விடை இன்றைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. என்னன்னா, அமுல் வந்தால், அதாவது கூட்டுறவு பால் நிறுவனங்களுக்கெல்லாம் முன்னோடி நிறுவனமாக திகழ்ந்து இந்தியாவிலேயே தொடர்ந்து முதலிடம் பெற்று வரும் குஜராத்தி பால் முகவர்கள் சங்கமான அமுல் தமிழ்நாட்டில் தொழில் செய்ய வந்தால் நான் வேட்டியை விரித்து வரவேற்பேன்.
ம் ம்
அப்போ இதுக்குத்தான் இந்த ரெண்டு வருஷமா நீ உருண்டிருக்க.
உருண்டிருக்கு.
அப்போ அதாவது பால்வளத்துறையும் தமிழ்நாடு அரசும் திமுகவும் திரும்ப திரும்ப சொல்லுவது என்னவென்றால், நந்தினியை வைத்து எப்படி கர்நாடகாவில் இவங்க வந்து நந்தினியை ஒழிச்சு அமுலை கொண்டு வர பார்த்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆவினை ஒழித்து குஜராத்தி முதலாளிகளுக்கு நன்மை செய்யக்கூடிய அமுலை தமிழ்நாடு முழுக்க பரவலாக்கணும்.
ஆவின்கிறது எப்படி தமிழ்நாட்டினுடைய பால் உற்பத்தி அரசினுடைய கூட்டுறவு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய ஒரு பிராண்டு தான் வந்து ஆவின் ப்ராடக்ட். அதில் வந்து பால் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வருது. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்குது. இந்த மாநிலங்கள் வந்து ஒரு மாநிலத்தில் இன்னொரு மாநிலத்துக்குள்ளே போய் அவங்களுடைய லிமிட்டுக்குள்ளே போய் பால் கொள்முதல்லாம் வந்து அதிக விலை கொடுத்துலாம் வாங்கக்கூடாதுங்கிறது வந்து சட்டம்.
ம்.
இதை வந்து இந்தியாவினுடைய கோஆபரேட்டிவ் ஆக்டு, கோஆபரேட்டிவ் அந்த உரிமை எல்லாமே வந்து amitshah வினுடைய கட்டுப்பாட்டுக்கு கடந்த ஆண்டு போச்சு.
முதலமைச்சரும் அதுக்கு கடிதம் வந்து amitshah வுக்கு எழுதியிருக்காரு.
இல்லை, அந்த அவர் உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டுக்கு போனோன்னு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணகிரியில் ரெண்டு பையிங் யூனிட் போடுறாங்க.
ம் ம்
கேட்டால் நாங்கள் தயிர் வாங்க போகிறோம், அதுக்கே உடனடியே க கடிதம் எழுதி வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்தை க கடுமையாக தெரிவித்தார். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அது வரைக்கும் அமைதியாக இருந்தவங்க அதுக்கப்புறம் இந்த க்ரீன் மேஜிக்கு அந்த பால் கலர் மாறுது, இதில் வந்து கொழுப்பு குறைக்கிறாங்க, இதில் கூட்டுறாங்கன்னு சொல்லி இல்லாத
ஆவினை பொறுத்த வரைக்கும் நியூஸ்காரன் என்ன மாதிரி போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நேரேட்டிவ் செட் ஆகக்கூடிய ஆபத்து இருக்கு.
ம்
அதாவது கொள்முதல் விலை உயர்வுன்னா மீடியால ஏதோ பால் விலையை கவர்மெண்ட் ஏத்திருச்சுங்கிற மாதிரி புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த லெவல்ல வார்த்தைகளை காயின் பண்ணக்கூடிய ஆபத்தெல்லாம் இருக்கு. கொள்முதல் விலை உயர்வுன்னா பால் உற்பத்தியாளர்களுக்கு அதிக விவசாயிகளுக்கு பால் உற்பத்தியாளர்களுக்கு அரசாங்கம் விலையை ஏத்தி கொடுக்குது, அவருடைய வாழ்க்கையில ஒளி ஏத்தி வைக்குதுன்னு அர்த்தம்.
விவசாயிகளுக்கு நல்லது, மாடு வளர்ப்பவர்களுக்கு நல்லது.
ஆனா பால் விலை உயர்வு மாதிரியே பால் கொள்முதல் விலை உயர்வையும் ஒரு நியூஸ் ஆக்குற வேலையை பண்ணிட்டு இருந்தானுங்க.
முப்பத்தி நாலு ரூபாய்க்கு தமிழ்நாடு அரசு பால் வாங்குதுங்க. ஒரு லிட்டர் பாலை வந்து கொள்முதல் விலை முப்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்குது, நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்கிது.
ம் ம்
இதுதான் இது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதே இது அமுல் நிறுவனம் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்குறான், ரெண்டு ரூபா தான் கூட வாங்குறான். இந்தியா முழுக்க அவன் வந்து பல்வேறு மாநிலங்களில் வாங்குறான். அந்த மாநிலங்கள் சு சு சுயமரியாதை இல்லாமல் அவங்க அனுமதிச்சுட்டு இருக்குது. முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு பால் வாங்குறான், முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு அறுபத்தாறு ரூபாய்க்கு விற்கிறான்.
ம்
இதுதான் அமுலோட நிலைமை.
இப்ப இந்த பால் முகவர்கள் தொழிலாளர்கள் சங்கம்னு இவர் வச்சிருக்காரு பாத்தீங்களா? ஒரு அரசாங்கம் பாலை கன்சியூம் பண்ற நுகர்வோருக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும், மறுபக்கம் பால் உற்பத்தியாளர்களாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்லது செய்யணும். இந்த ரெண்டையும் செய்யறது தான் ஒரு நல்ல அரசாங்கத்துடைய வேலை. இந்த ஆள் சொல்லுவது என்னன்னா, பால் முகவருங்கிற பேர்ல பொதுமக்களுக்கு இது என்ன சங்கம், இவங்க யாருன்னு எதுவும் தெரியாதுல்ல.
இவன் மாடும் வளர்க்கலை, பாலும் விற்கலை, ஏன் வாங்கி ஆவின்ல பால் வாங்கி வைக்கிற ஒரு ஏஜென்ட்டு
இவர்கள் ஒரு இடைத்தரகர்கள். ம் இந்த ஏஜென்ட்டுகளுக்கு நலம் பயக்கணும், இந்த ஏஜென்ட்டுகளுக்கு பலன் அதிகமா போகணும், இடைத்தரகர்கள் அதிகம் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்கிற மாடலை யாரு வைத்திருக்காருன்னு பார்த்தா குஜராத் வச்சிருக்கு.
ம் வச்சிருக்கான்.
அதனால அமுல் நிறுவனம் இங்க வந்தா அதை அறுபத்தாறு ரூபாய்க்கு அது வித்துச்சுன்னா இடையில இருக்கக்கூடிய மார்ஜினே இருபது ரூபா இருக்கு.
ம்
இந்த இருபது ரூபாயில நாம கொளுத்து திங்கலாம்.
ம் ம்
விவசாயி அமுல் வந்தாலும் அதே விலைக்கு தான் கொடுக்க போறான், மக்கள் வந்தா அதிக விலைக்கு வாங்க போறான், நடுவுல நாம பொறுக்கி திங்கலாங்கிறதுக்கு தான் இந்த வேலையை பண்றாங்க.
ஆமாம்.
இது மாதிரியான லெட்டர் பேடு சங்கங்களின் பேரில் அமுலை வரவேற்கிறேன்.
அது எங்கே யார் அதை நியூஸ் ஆகுறாங்க? இது என்னன்னா, இந்த பொன்னுசாமி வந்து என்னுடைய மெயிலுக்கு தான் வருவாப்புல.
ம் ம்
அதனால எல்லா ஒரு டெய்லி அறிக்கை விட்டுட்டு தான் இருப்பாப்புல. இதை யார் அடையாளப்படுத்துறான்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் விகடன்
ஜூனியர் விகடனும் புதிய தலைமுறையும் தொடர்ச்சியா இந்த ஆசாமிக்கு அடையாளம் கொடுத்து உருவாக்கி விடுறாங்க.
ஒரு அடையாளம் கொடுத்துட்டே இருக்கு,
இன்னைக்கு வந்து மொத்தமா பூனை வெளியே வந்து விழுந்திருக்கு.
வந்து வந்து மாட்டிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது போன்ற புரோக்கர்களை வைத்து, இது போன்ற இந்த மாதிரியான ஆட்களை வைத்து அமுல் நிறுவனம் தொடர்ந்து அரசுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மக்களே அமுலினுடைய ப்ராடக்ட்டுக்கு எதிராக எல்லா கடை முன்பாக போராட்டம் நடத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி உள்ள வியாபாரத்துக்கு எடுத்துக்க போகிறாங்க. அதான் நடக்க போகுது.
நாலாம் தேதி வரைக்கும் போருங்க, ஒரு பய சோடா விற்க முடியாத மாதிரி ஆகும்.
ம் சோடா வைக்க முடியாது, பார்த்துக்க.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.